நமஸ்காரம். இன்னியோட proverb, my strength didn't come from lifting weights. My strength came from lifting myself up when I was knocked down. பியூட்டிஃபுல்ங்க. எவ்வளோ அருமையாக நிஜமாக அனுபவப்பட்டு எழுதியிருக்கார். இவா ப்ராவர்ப் எழுதினவாள்லாம் பெரிய சல்யூட், அவளுக்கெல்லாம் பெரிய பெரிய சல்யூட். ஏன்னா அனுபவங்கள் தான் வார்த்தைகளாக மாறுறது. நிறைய பேர் நீங்கள் பெரிய பெரிய வீட்டில் வயசானவங்கள்லாம் கிராமங்கள் பெரிய பெரியவாள்லாம் பார்த்தேன்னா அவள் பேசுகிறதெல்லாம் பார்த்தேன்னா ரொம்ப உண்மையாக இருக்கும். ஏன்னு கேட்டேன்னா அவள் அனுபவப்பட்டு. ஏன்னா எல்கேஜி யூகேஜி இந்த டாக்குமெண்டேஷனில் வரக்கூடிய எஜுகேஷன்லாம் it is important, but that is not life. அனுபவத்தில் எக்ஸ்பீரியன்ஸ் அதுதான் பியூட்டிஃபுல் டீச்சர். எக்ஸ்பீரியன்ஸ் நிஜமாவே. ஸோ க்ளீனாக அவள் என்ன சொல்கிறா பாருங்கோ, myself when I was knocked down, என்னை தள்ளப்பட்ட போது, என்னை கீழே தள்ளப்பட்ட போது நானே என்னை எழுப்பிக் கொண்டேன். Lift myself, lifting myself. அது ரொம்ப நிஜமாகவே சொல்கிறேங்க. அந்த மாதிரி யாருக்காவது அனுபவப்பட்டா நான் சொல்லக்கூடிய வார்த்தைகள்லாம் அவள் உண்மைன்னு நம்புவாள். ஏன்னா தள்ளுறது ஈஸி, தள்ளுறது ஈஸி, குற்றம் கண்டுபிடிக்கிறது ஈஸி. ஆனால் திருத்தி கொள்வது, அப்புறம் மெதுவாக கீழேந்து எழுந்துக்கிறது, இதெல்லாம் ரொம்ப கடினம். அந்த நேரங்களில் தான் கடவுள் இருக்கார். நம்ம கீழே விழுந்துட்டு கீழே விழுந்துட்டோம், தள்ளிட்டா நம்ம கீழே விழுந்துட்டோம், அப்புறம் எழுந்துக்கிறா பாருங்கோ. அப்போ அந்த எழுந்துக்கிறது யார் எழுப்பி விடுறா அப்படின்னு கேட்டேன்னா கடவுள் தான். அந்த கடவுளுக்கு நம்ம நன்றி சொல்லணும். அதே சமயத்தில் கீழே தள்ளினவா பாருங்கோ, அவளை நம்ம மறக்கக்கூடாது. ஏன்னு கேட்டால் அவ கீழே தள்ளினால்தான் நமக்கு ஒரு வேகம் வந்தது. ஏன் எப்படி நீ என்னை தள்ளின, நான் எப்படியாவது முன்னுக்கு வரணும் அப்படிங்கிறதுக்கு அவ ஒரு படி, அவ ஒரு என்ன சொல்கிறது இன்ஸ்ட்ருமெண்ட்டாக இருந்தா. அவள் உங்களை கீழே தள்ளிட்டா, தப்பு தான், அவள் கீழே தள்ளினது தப்பு. ஆனால் தள்ளினதுனால உங்களுக்கு கடவுள் வந்து உங்களை தூக்கிட்டார். ஸோ நீங்கள் கடவுளோட அருமையும் உங்களுக்கு தெரிஞ்சது. அதே சமயத்தில் அவ அவள் தள்ளிட்டா பத்தியா, நம்ம எப்படியா நின்று காமிக்கணும் அப்படிங்கிற வேகமும் வந்தது. நிஜமா அதெல்லாம் தான் நமக்கு ஒரு பலம். கண்டிப்பாக இதை நம்ம கண்டிப்பாக நம்ம அத்தனை பேரும் புரிஞ்சுக்கணுங்க, நம்பணும். ஏன்னா தள்ளினது பெரிய விஷயம் இல்லை, அதே மாதிரி குற்றம் கண்டுபிடிக்கிறது பெரிய விஷயம் இல்லை. அந்த குற்றத்திலேருந்து நம்ம மாற்றி நம்ம வெளியில் வரோம் பாருங்கோ, அந்த ட்ராவல் இருக்க பார்த்தீங்களா, அங்கே தாங்க கடவுள் இருக்கார், அந்த இடத்துல தான். ஸோ நம்ம இப்போ எப்போதுமே நாங்கள் எங்கள் நாராயணியம் கிளாஸ்லாம் நாங்கள் கற்றுக்கும் போது எங்களோட குருமார்கள்லாம் வந்து சின்ன சின்ன உபகதைகள்லாம் சொல்லுவாள். அங்கே அங்கேருந்து இப்படி இப்படிலாம் சொல்லுவாள். அப்போது அந்த உபகதைகள் சொல்லும்போது நம்ம கடவுள்கிட்ட என்ன வேண்டிக்கணும் அப்படின்னு கேட்டால், கஷ்டத்தை கொடு அப்படின்னு நம்ம வேண்டிக்கணுமா. அப்போ கஷ்டத்தை கொடு ஏன் வேண்டிக்கணும் அப்படின்னா, நம்பர் ஒன் இன்டிமசி, அந்த கடவுளோட பந்தம். எப்போவுமே இந்த கடவுளோட இணைப்பிலேயே நம்ம இருப்போம். எப்படி நம்ம வாட்ஸ்அப்பில் எப்போ பார்த்தாலும் ஆன்லைனில், ஃபேஸ்புக்கில், மீடியா சௌ சோஷியல் மீடியாவில் எப்படி நம்ம எப்போ பார்த்தாலும் ஆன்லைனில் இருக்கோமோ, அதே மாதிரி கஷ்டங்கள் வந்தபோதும் நம்ம காடோட ஆன்லைனில் எப்போவும் நம்ம இருப்போம். அது ஒரு காரணம். இன்னொன்று என்னென்னு கேட்டேன்னா, நம்ம கஷ்டங்கள் வரும்போது பல பாடங்கள் நமக்கு வரும், பல பாடங்கள் நம்ம கற்றுப்போம். இன்னொன்று முக்கியமான சமாச்சாரம், நம்மக்கிட்ட ஒளிஞ்சிருக்கக்கூடிய விஷயங்களும் அந்த நேரத்தில் வெளியில் வரும். நம்மக்கிட்ட ஒளிஞ்சிட்டு சில நேரங்களில் என எனக்கே என்னோட பலம் தெரியாது அப்படிங்கிற மாதிரி நம்மக்கிட்ட சில முக்கியமான கடவுள் கொடுத்த முக்கியமான உள்ள விஷயங்கள்லாம் உள்ளே இருக்கும். ஸோ அந்த விஷயங்களும் அந்த சமயங்களில் வெளியில் வரும். ஸோ ஒரு கஷ்டத்தினால பல நன்மைகள். அதனால் நம்ம அதுக்குன்னு கஷ்டத்தை கொடுன்னு அப்படி அர்த்தம் இல்லை. நம்ம எப்போதுமே நம்ம ஜா க கஷ்டம் வரும்போது நம்ம தளரக்கூடாது. தளர்ந்து நம்ம ஐயோ இப்படி ஆயிடுத்தே நமக்கு, நான் நம்ம இவ்வளோ நான் பூஜை பண்ணுறேனே, இவ்வளோ புஷ்பங்களை போடுறேனே, இவ்வளோ நைவேத்தியம் பண்ணுறேனே, இவ்வளோ நாமத்தை சொல்கிறேனே அப்படிலாம் நம்ம சொல்லக்கூடாது. எப்படி ஒரு பகல் இருக்கோ ஒரு இரவு வரும், ஒரு இரவு வந்தால் பகல் வரும். அந்த மாதிரி கஷ்டங்கள் இருந்தாதான் சுகமும் வரும். கஷ்டம் வந்தக்கப்புறம் தான் சுகம் வரும். சுகமே வந்துட்டு கஷ்டம் வந்தால் ரொம்ப கஷ்டம். ஸோ கஷ்டம் வந்தக்கப்புறம்தான் சுகம் வரணும். ஸோ கஷ்டம் வரும்போது நம்ம அதை வந்து அக்செப்ட் பண்ணிக்கணும். அதை நல்லத்தனமாக ஏற்றுண்டு அதை வந்து அதையும் நம்ம எதிர்கொள்ளணும். கடவுள் நமக்கு எல்லா பக்குவத்தையும் எல்லா எல்லா நேரங்களில் எப்படி எப்படி நம்ம சமாளிக்கணும் அப்படிங்கிற விவரங்கள்லாம் நம்மக்கிட்ட அழகாக நம்மக்கிட்ட கொடுத்து விட்டுருக்காரு. நம்ம அதை உபயோகிக்காதது நம்ம தப்பு. அதனால் கடவுள் ரொம்ப நல்லவருங்க. அவருக்கு ஒன்றை பிடிக்கும், இவாளை பிடிக்கும், இவாளை பர்சன்டேஜ் கம்மி அப்படிலாம் கிடையவே கிடையாதுங்க. அவருக்கு எல்லாரும் ஒரே குழந்தைகள். அவர் அன்பு காட்டினா அப்படியே அன்பு காட்டுவார். சில நேரங்களில் நிறைய பேர் சொல்லுவா தெரியுமா, நல்லது நடந்தால் அப்படி வரிசையாக நல்லது நடக்கும், ஒரு அடி வந்ததுன்னு வச்சுக்கோங்க வரிசையாக அடி வரும் அப்படிம்பா. இதெல்லாம் கரெக்ட். ஆனால் நம்ம எப்போதுமே நம்ம எப்போதுமே அவரோட ஃபெய்த்தோடு நம்ம இருந்தோம்னா, நான் அடிக்கடி சொல்கிற மாதிரி பிரபஞ்சத்தோடு நம்ம ட்ராவல் பண்ணினோம்னா ஆட்டோமேட்டிக்காக அந்த பேலன்சிங் நமக்கு வந்துடும்.
இன்னொன்று, பிரபஞ்சம் பிரபஞ்சத்தோடு நீங்கள் ட்ராவல் பண்ணும்போது என்ன ஆகும்னு கேட்டேன்னா, இந்த மாதிரி ஒரு சந்தர்ப்பம் வந்துன்னா அதை உங்களுக்கு அலர்ட் பண்ணி விட்டுரும். ரொம்ப உண்மைங்க, ரொம்ப உண்மை. ஏதோ ஒரு கஷ்டம் வரப்போகிறது அப்படின்னா அதை முன்னெச்சரிக்கை அழகாக நமக்கு பண்ணி கொடுத்துருங்க. ஸோ அதனால தான் இந்த பிளாட்ஃபார்ம்லாம் நீங்கள் கற்றுக்கோங்கோ. கற்றுண்டா கண்டிப்பாக நம் நம்ம வந்து தோல்வி, நம்ம தோல்வியே கிடையாதுங்க. தளரவே கூடாதுங்க. நமக்கு தெரியாது, வராது, முடியாது, இந்த மாதிரி வார்த்தைகளே ஜிந்தகியில் இருக்கக்கூடாதுங்க. ட்ரை பண்ணணும். வெற்றி வந்தாலும் அக்செப்ட், வெற்றி தோல்வி தோல்வி வந்தாலும் உங்களுக்கு அதுவும் நீங்கள் அக்செப்ட் பண்ணிக்கணும். ஏன்னா பல காரியங்கள் பல விஷயங்கள் நீங்கள் கற்றுக்கிறீங்க. அந்த கற்றுக்கக்கூடிய இதை பிரை ஓ ஓப்பனாக வச்சுக்கணும் நம்ம எப்போதுமே. அடிக்கடி சொல்லுவா தெரியுமா பெரியவாள்லாம், keep your eyes and ears wide open அப்படின்னு சொல்லுவா தெரியுமா. அந்த மாதிரி எப்போதுமே நம்ம சிரிச்சுண்டு சந்தோஷமாக எதையும் நம்ம வாங்கிக்கணும். நீங்கள் எந்த நேரத்துலையும் நீங்கள் ஃபோட்டோவை போய் சுவாமியோட ஃபோட்டோவை பார்த்தேன்னா அழகாக புஞ்சிரிப்போட தானே இருக்கா. ஆனால் டு you think உங்களுக்கு தெரியுமா அந்த படத்துலேயும் உயிர் ஓட்டம் இருக்கும் தெரியுமா உங்களுக்கு? அதை நீங்கள் கவனித்து பார்த்துருக்கேளா? உண்டு. ஆனால் உங்களை பார்க்கும்போது எப்போ பார்த்தாலும் நீங்கள் நார்மலாக பார்த்தேன்னா எப்போ பார்த்தாலும் சிரிச்சுட்டே இருப்பாள். ஆனால் அந்த படத்துக்கும் உயிர் ஓட்டம் உண்டு. நீங்கள் இன்றைக்கி நல்ல உங்கள் ஆத்து எந்த படமானாலும் எந்த படமானாலும் ஒரு ஒரு பொம்மை யானை ஃபோட்டோவானாலும் உயிர் ஊட்டம் உண்டு. நீங்கள் நல்லா கவனித்து பாருங்கள். நிறைய பேர் நிறைய பேர் அதுக்கு விவரம் தெரியல. சரி, இப்போ நான் சொல்கிறேனே, அதையாவது நம்புறாளா, அதையாவது தெரிஞ்சுக்கிறாளா? அதுதான் எனக்கு வருத்தம். அதனால் நீங்கள் இன்னைக்கு எந்த ஃபோட்டோ பார்த்தாலும் அதுக்கு உயிர் நாட்டம் உண்டு. செவுருக்கு எல்லாத்துக்கும் உயிர் ஓட்டம் உண்டு. அதை நல்லா நம்ம புரிஞ்சுக்கணும். கண்டிப்பாக அது எல்லாத்துக்கும் நம்ம மரியாதை கொடுக்கணும். ஓகேவா? ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணாதவா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பட்டன் ப்ரெஸ் பண்ணாதவங்க பண்ணுங்கோ, கமெண்ட் அடிக்காதவா கமெண்ட் அடிங்கோ. மெயினாக நம்மளோட ஸ்ட்ரென்த் என்னென்னா எதையும் தாங்கும் இதயம். எதையும் நாங்கள் எடுத்துப்பேன்ப்பா. தள்ளிட்டா அப்படின்னு எனக்கு வருத்தம் கிடையாது. தள்ளிட்டா என்ன பரவாயில்ல, my God is there with me அப்படின்னு சொல்லிட்டு ஏந்துக்கணும். கண்டிப்பாங்க எல்லாருக்கும் இந்த எக்ஸ்பீரியன்ஸ் வந்திருக்கும். கண்டிப்பாக ஒரு சந்தர்ப்பத்தில் நம்ம எல்லாருமே யாராவது தள்ள தள்ளியிருப்பா, இல்லை நம்ம கீழே விழுந்திருப்போம், எல்லாம் நடந்திருக்கும். ஆனால் மனசை மட்டும் தளர விடாதீங்கோ. ஏன்னா கடவுள் நம்ம கிட்டேருந்து ஒரு கண்ணீர் கேட்கலைங்க, ஆனந்த கண்ணீர் தான் கேட்குறார். நம்மக்கிட்ட கண்ணீர் வேணுமானா அவர் நம்மக்கிட்டேருந்து ஆனந்த கண்ணீர் தாங்க கேட்குறார். அதனால் சந்தோஷமாக இருப்போம், எப்பவும் நம்ம சிரிச்சுட்டே இருப்போம். கடவுள் எப்பவும் பாருங்களேன் சிரிச்சுன்னு அழகாக அபயாஸ்தம் கொடுத்துன்னு தான் இருக்கார். அதே மாதிரி நம்ம எப்போதும் முடிந்த வரைக்கும் நாலு பேருக்கு நம்ம ஹெல்ப் பண்ணுவோம். இல்லைன்னா வாழ்க வளமுடன் அதுவாவது நம்ம சொல்லுவோம். ஹெல்ப் பண்ணணுங்கிறது இல்லை, இந்த மாதிரி நல்ல நல்ல வார்த்தைகள் கூட அது கண்டிப்பாக அவளை காப்பாற்றும். Okay, thank you so much. Bye bye.